எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியும் நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடியும் இரு தலைவர்கள். இருவரும் பெஹல்காம் தாக்குதல் குறித்து மிகவும் மாறுபட்ட முறையில் எதிர்வினையாற்றி உள்ளனர். அப்பாவி பொதுமக்கள் தாக்கப்பட்டு கொல்லப்பட்ட போது ராகுல் காந்தி படுகாயமடைந்தவர்களை நேரில் பார்த்து ஆறுதல் சொல்ல அங்கு விரைந்தார். இறந்தவர்களின் குடும்பத்தாரோடு சேர்ந்து துக்கம் அனுஷ்டித்தார். அவர்களுக்கு தியாகி அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். ஆனால் நரேந்திர மோடி இது நடந்த பிறகு அனைத்துக் கட்சி கூட்டத்தை கூட்டினார். அதன் பிறகு பாலிவுட் நடிகர்களை சந்தித்தார். பிரச்சினையிலிருந்து முகத்தை திருப்பிக் கொண்டார். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு ராகுல் காந்தி இந்த பிரச்சினை குறித்து பேச வேண்டும் என்று நாடாளுமன்றத்தின் சிறப்பு கூட்டம் ஒன்று கூட்டப்பட வேண்டும் என்று கேட்டார். ஆனால் நரேந்திர மோடி தேசம் முழுமைக்குமான எந்த உணர்வு இல்லாமல் வெறும் வார்த்தைகளாலான அறிக்கை போன்ற ஒன்றை டெலிபிராம்டர் மூலமாக படித்துக் காட்டினார். ராகுல் காந்தி நரேந்திர மோடியிடம், மோடி அரசு ஏன் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டாது? இவர் ஏன் பயங்கரவாதம் பற்றிய பாகிஸ்தான் வார்த்தைகளை நம்பினார்? டொனால்ட் ட்ரம்பின் குறுக்கீடுகளை வாயை மூடி மௌனமாக ஏற்றதோடு பாகிஸ்தானின் போலி வாக்குறுதிகளையும் நம்பினார். இன்று ராகுல் காந்தி பூஞ்ச் பகுதியில் பாகிஸ்தானின் தாக்குதல்களால் காயமடைந்த மக்களைச் சென்று பார்த்தார். பாலிவுட் படங்களில் வரும் டயலாக் போன்று என் உடலில் ரத்தம் பாயவில்லை, சூடான சிந்தூர்தான் பாய்கிறது என்றெல்லாம் பேசுகிறார். ஆனால் பெஹல்காம் தாக்குதலுக்கு காரணமான பயங்கரவாதி பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இரண்டு தலைவர்கள் பிரச்சினை வந்தால் ஒருவர் மக்களுடன் இணைந்து நிற்கிறார், இன்னொருவர் வெற்று வார்த்தைகளுக்கு பின்னால் மறைந்து கொள்கிறார். மக்கள் மேல் அக்கறை கொண்ட தலைவர்தான் நமக்கு தேவை. கூட்டத்தில் மறைந்து கொள்ளும் தலைவர் தேவையில்லை. எனவே புத்திசாலித்தனமாக முடிவெடுங்கள்.